சாய் அரியங்க
அவன் அப்பவே ஸ்கூல் போயிட்டானே மாமா.
சரி ஓகே நான் போயிட்டு வரேன் பாய் சாய் சாய்
என்ன மாமா?
சாய் Hari எங்க ஸ்கூல்லேருந்து வரல
அவன் டியூஷன் போயிருக்கான். ஏன் மாமா உங்க பையனை பத்தி இவ்ளோ கேக்குறீங்க. உங்க அம்மா ரெண்டு நாளா உடம்பு சரியாம படுத்துட்டு இருக்காங்க. அவங்கள போய் பாத்தீங்களா நீங்க?
அப்படியா தெரியாதே இதோ போய் பார்க்குறேன் மா என்னம்மாச்சு
என்னப்பா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க ஊசி போட்டு வரலாமாம்மா
இப்போ நல்லா தான்ப்பா இருக்கிறேன்.
ஆயா தலைவலின்னு சொன்னியே தைலம் தடவி விட்டா
போதும் சாமி.
பரவாயில்ல ஆயா
போதும்பா.
ஆயா ஏதாவது ஒன்றா கூப்பிடு நான் ஹாலில் தான் இருப்பேன் ஐயோ ஆயாவுக்கு மாத்திரை கொடுக்க டைம் ஆயிடுச்சே ஆயா மாத்திரை போடணும் எழுந்துரு இந்தா
தேங்க்ஸ்ப்பா. ஐயோ வேணாம்ப்பா விடுப்பா.
ஆயா இல்லை பரவாயில்ல இருக்கட்டும்யா
இருக்க வேண்டிய இடத்துல என் பேரன் இருந்து நல்லா பார்த்துக்கிறான்பா.
சந்தோஷம்மா.
ஆயா இப்போ உடம்பு எப்படி இருக்குது?
இப்போ நல்லா இருக்கேன்பா.